Hi, welcome to my YouTube channel Ibrahim with you. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது, நீங்கள் எந்த ஒரு ப்ராடக்டாக இருந்தாலும், அதாவது உணவுப் பொருளாக இருக்கட்டும், இல்லை மொபைல் அக்சசரிஸ், இல்லை ஹேண்ட் கிராஃப்ட், என்ன ஐட்டம் நீங்கள் ஏதாச்சும் ஒரு ப்ராடக்ட் நீங்கள் உற்பத்தி பண்ணீங்கன்னா அது நீங்கள் லோக்கலாக விற்றுக்கிட்டு இருக்கலாம். அதை ஆன்லைனில் எப்படி விற்கிறது, அதுல ஆன்லைனில் விற்றாலே உங்களுக்கு தெரியும் அதிகமாக நமக்கு லாபம் கிடைக்குங்கிறது. அது எப்படி கிடைக்கும் என்னான்னு ஒரு பேசிக் இன்ஃபர்மேஷன் இந்த வீடியோவில் பார்க்கலாம். சப்போஸ் நீங்கள் என்னோட சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் விசிட்டராக இருந்தால் அந்த பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ நான் எப்போ வீடியோ ரிலீஸ் பண்ணாலும் உங்களுக்கு அதோட நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். ஆன்லைனில் விற்பனை செய்கிறதுக்கு நீங்கள் ஒரு ப்ராடக்டை எடுத்து நீங்கள் விற்கிறதுக்கு உங்களுக்கு ஃபர்ஸ்ட் என்ன தேவைன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு ஒரு வெப்சைட் ரொம்ப அவசியம். ஒரு வெப்சைட் நீங்கள் ரெடி பண்ணி அதுக்கப்புறம் அதற்கான விளம்பரங்கள் செய்து நீங்கள் ப்ராடக்டை விற்க முடியும். இப்படி செய்கிறது பார்த்தீங்கன்னா இது உங்களுக்கு அட்வர்டைஸ்மெண்ட் அது இதுன்னு சொல்லி நிறையா உங்களுக்கு செலவு வரும். இது ஒரு ஆப்ஷன். அடுத்த ஆப்ஷன் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அமேசான், ஃப்ளிப்கார்ட், ஸ்னாப்டீல் இந்த மாதிரியான ஆன்லைன் போர்ட்டல் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த மாதிரியான சைட்டில் வாங்குறது ரொம்ப ஈஸி. நீங்கள் ஒரு ப்ராடக்டை வச்சிருந்தா கூட அந்த ப்ராடக்டை கொண்டு போய் நீங்கள் செல் பண்ணலாம். செல் பண்ணுறதுனால நீங்கள் லோக்கல் மாத்திரம் இல்லாமல் இந்தியா லெவல்லையும் உங்களோட மார்க்கெட்டில் நீங்கள் உங்கள் பொருளை விற்க முடியும். அது ரொம்ப ஈஸி, ரொம்ப ஈஸியாக விற்கலாம். இப்போ ஆன்லைன் போர்ட்டலில் விற்கிறதுனால என்னன்னு பார்த்தீங்கன்னா, இவங்க அவங்கவுங்க சைட்டுக்கு இப்போ அமேசானாக இருக்கட்டும், ஃப்ளிப்கார்ட்டாக இருக்கட்டும், எதாக இருந்தாலும் நிறைய விளம்பரப்படுத்திக்கிட்டு இருப்பாங்க. நீங்கள் டிவியில் பார்க்கலாம் அவங்களோட விளம்பரம், இதில் ஃபேஸ்புக்கில் பார்க்கலாம், யூடியூப்பில் பார்க்கலாம். அந்த மாதிரி எங்கே பார்த்தாலும் அதோட ஈவன் ஒரு மேகசினில் கூட இந்த மாதிரியான சைட்டில் விளம்பரம் பண்ணிட்டு இருக்கு. ஸோ இதற்காக நீங்கள் திருப்பி நீங்கள் ஒரு விளம்பரம் பண்ணணுங்கிற தேவை, அதுக்கான ஒரு செலவுகள் உங்களுக்கு கிடையாது. இதில் இந்த சைட்டில் பார்த்தீங்கன்னா அமேசானோ இந்த ஃப்ளிப்கார்ட் இந்த மாதிரி சைட்டில் பார்த்தீங்கன்னா எல்லா தரமான ப்ராடக்ட்டும் இருக்கும். அதாவது ஒரு மொபைல் அக்சசரிஸ்லேருந்து ஒரு ஊறுகாவாக இருக்கட்டும், ஒரு புக்ஸாக இருக்கட்டும், அது கைவினை பொருட்களாக இருக்கட்டும், இல்லை ஒரு கிராஃப்ட், ஹேண்ட் கிராஃப்ட் என்ன இருக்கட்டும், நீங்கள் எதை பற்றி நீங்கள் தேடினாலும் உங்களுக்கு கிடைக்கும். நிறைய பேர், லட்சக்கணக்கான பேர் இதில் ஆன்லைன் போர்ட்டலில் விற்று லாபம் பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி லாபம் பண்ணிட்டு இருக்கப்ப நீங்களும் அதில் உங்கள் ப்ராடக்டை விற்றீங்கன்னா உங்களுக்கும் கணிசமான அளவு லாபம் கிடைக்கும். இதுக்கு என்ன தேவைன்னு பார்த்தீங்கன்னா, இதில் நீங்கள் ஒரு ப்ராடக்டை கொண்டு போய் நீங்கள் விற்கிறதுக்கு எந்த கட்டணமும் கிடையாது, எந்த சார்ஜஸும் கிடையாது. நீங்கள் முதல் என்ன பண்ணணும், ஒரு ஆஸ் எ செல்லர் அக்கௌண்ட் ஒன்று இந்த அமேசான் சைட்டில் ஆரம்பிக்கணும். ஒரு ஆன்லைன் ஸ்டோர் பேர் நீங்கள் கிரியேட் பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் உங்கள் ஸ்டோர் வழியாக என்ன நீங்கள் விற்கணும்னு நினைக்கிறீங்களோ அதை விற்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா விற்கிறதுக்கு எந்த கட்டணமும் கிடையாது. அதே இது விற்றதுக்கு அப்புறம் இதில் வர்றதுல கமிஷன் நீங்கள் அந்த சைட்டுக்கு கொடுக்கணும், அந்த அமேசான் சைட்டுக்கு. எப்போ ஒருத்தர் உங்கள் பொருளை இந்த அமேசான் மூலியமா ஒருத்தர் வாங்கினா அந்த சைட்டுக்கு நீங்கள் வந்து கமிஷன் கொடுக்கணும். இதுதான் ஆன்லைனில் நடைபெற பிஸ்னஸ்ங்கிறது. இது ரொம்ப ஈஸி, ரொம்ப கன்வீனியன்ட்.
ஆஸ் அ செல்லர் அக்கௌண்ட் கணக்கு திறங்கிறதுக்கு அமேசான் சைட்டில் என்ன தேவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட்டு GST ID வேணும், வங்கி கணக்கு, பேன் கார்டு வேணும், இமெயில் ஐடி வேணும், அப்புறம் மொபைல் நம்பர். இது இந்த டீட்டெயில் மஸ்ட்டு. இதை நீங்கள் இருந்தால் தான் இதில் as a seller account corporate மாதிரி உங்களுக்கு இதில் ஓப்பன் பண்ண முடியும். As a seller account open பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு ஒரு பேனல் கொடுப்பாங்க. அந்த பேனலில் வந்து எல்லா டீட்டெயிலும் இருக்கும். ஆக்சுவலாக எப்படி ஒரு ப்ராடக்ட்டை நீங்கள் விற்கிறது, அந்த ப்ராடக்ட் இன்ஃபர்மேஷன் என்ன, அந்த டீட்டெயில் எல்லாமே அதில் இருக்கும். அந்த டீட்டெயில் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் ஒரு பொருளை விற்பனை பண்ணுறதுக்கு முன்னாடி ப்ராடக்ட்டை பற்றின டிஸ்கிரிப்ஷன், அதோட விலை என்னன்னு எல்லாம் சேர்த்து நீங்கள் இப்போ இது பண்ணி கேதர் பண்ணி வச்சு நீங்கள் கொடுத்தீங்கன்னா அதுக்கப்புறம் பப்ளிஷுங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த பப்ளிஷ் பண்ணிட்டீங்கன்னு வச்சிங்கன்னா, பப்ளிஷ் பண்ணதுக்கப்புறம் உங்கள் பொருள் ஆன்லைனில் லிஸ்ட் ஆகிடும். பை பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு அந்த உங்களோட அமேசான் போர்ட்டலில் அந்த இன்ஃபர்மேஷன் வரும். ப்ளஸ் மொபைலில் வந்து உங்களுக்கு அலர்ட் மெசேஜ், இந்த மாதிரி இமெயில் அலர்ட் எல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கு அந்த ஆர்டர் கன்ஃபர்மேஷன் ஆனதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணணும், அந்த உங்கள் பேனல்லே பார்த்தீங்கன்னா அதுக்கான பார்கோடு எப்படி அதை பேக் பண்ணி வைக்கணும், அந்த இன்ஃபர்மேஷன் எல்லாம் போட்டு வச்சுருப்பாங்க. அதை நீங்கள் பார்கோடை நீங்கள் பிரிண்ட் பண்ணி எடுத்து அந்த பாக்ஸில் அதற்கான ஒரு பாக்ஸ் சைஸ் எதுனா போட்டிருப்பாங்க. அது நிச்சயமாக உங்களுக்கு அதை பார்த்தாலே புரியும் உங்களுக்கு. அந்த மாதிரி ஒரு பாக்ஸ் எடுத்து நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு அந்த உங்களோட பார்கோடை பிரிண்ட் பண்ணி நீங்கள் ஒட்டி வச்சுக்கிட்டீங்கன்னா குரியர் ஆளுங்க வருவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா குரியர் கால இப்போ யார் இப்போ நீங்கள் ஒரு கஸ்டமர் உங்களுக்கு ஆர்டர் பண்ணியிருக்காங்க, உங்கள் ஆர்டர் உங்களுக்கு வந்துருச்சு, நீங்கள் பேக் பண்ணி ரெடியாக வச்சுருக்கீங்க. இதுக்கப்புறம் எப்படி உங்கள் அதே கஸ்டமருக்கு உங்கள் ப்ராடக்ட் போய் சேரணும்னு பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து அமேசானில் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு குரியர் கம்பெனியோட ஆல்ரெடி அக்ரிமெண்ட் போட்டு வச்சுருப்பாங்க. அந்த குரியர் கம்பெனி என்ன பண்ணும், உங்களை தொடர்பு கொள்ளும். தொடர்பு கொண்டுட்டு அந்த பொருளை வந்து வாங்கிக்கிட்டு உங்களுக்கு அதற்கான ரசீது அந்த ஒரு பிரிண்ட் அவுட் கொடுப்பாங்க. அது எல்லாம் கன்ஃபர்மேஷன் வந்து உங்களுக்கு இமெயிலில் வந்துடும். பொருளையும் குரியர் பர்சனுக்கு கொடுத்தாச்சு. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 5லேருந்து 7 5 to 7 டேஸ்க்குள்ளே அந்த கஸ்டமருக்கு அந்த பொருள் போய் சேர்ந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முன்னாடி அந்த அமேசானோட கமிஷன் அவங்க எடுத்திருப்பாங்க. எடுத்ததுக்கப்புறம் உங்களோட பாக்கி என்ன அமௌண்ட் இருக்கோ அந்த அமௌண்ட் உங்களுக்கு வந்து சேர்ந்துடும். இதை பற்றி நீங்கள் ரொம்ப கன்வீனியன்ட்டான ஒரு விஷயம் இது. இதை பற்றி ரொம்ப நீங்கள் ஒரி பண்ணணுங்கிற அவசியம் கிடையாது. ரொம்ப ஈஸி, ரொம்ப சேஃபும் கூட, யாரும் உங்களை ஏமாத்திட முடியாது. I hope இன்றைக்கி நீங்கள் அமேசான் வீடியோவில் அமேசான் சைட்டில் எப்படி நீங்கள் ஒரு ப்ராடக்டை விற்கிறது அப்படிங்கிறது ஒரு பேசிக் இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்கேன். இது உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் நம்புகிறேன். எவ்வளோ லட்சக்கணக்கான பொருள்களை விற்கிறாங்க ஆன்லைனில், நீங்களும் அதில் இந்த மாதிரி விற்று அதுலேருந்து பலன் கிடைக்கும் உங்களுக்கு நிறையா. அதாவது நீங்கள் லோக்கலாக விற்கிறத விட ஆன்லைனில் விற்கிறப்ப நிறையா உங்களுக்கு அதிக லாபம் வச்சு நீங்கள் விற்கலாம். ஏன்னு பார்த்தீங்கன்னா இப்போ எல்லாரும் வெளியில் போய் ஜாமான் வாங்குறத விட வீட்டில் இருந்துக்கிட்டு ஈஸியாக வாங்கணும்னு தான் எல்லாம் நினைக்கிறாங்க. அப்படி இருக்கப்ப இது நிச்சயமாக உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பேசிக் இன்ஃபர்மேஷன் நான் கொடுத்துருக்கேன். இது உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஆனால் ஃபஸ்ட்டு இன்ஃபர்மேஷனாக இது இருக்கட்டும்னு சொல்லிட்டு தான் சும்மா ஒரு பேசிக் ஸ்டெப்பாக நான் உங்களுக்கு போட்டிருக்கேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். Thank you very much for வாட்சிங். நான் அடுத்த ஒரு நல்ல ஒரு வீடியோட உங்களை நான் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் டேக் கேர், பாய்.